நானும் குணாவும் ஒரிசா தலைநகரம் புவனேஸ்வர்ல வந்து இருக்கோம். பீகாருக்கு வந்து போயிட்டு இருக்கோம். பீகார்ல வந்து வர அக்டோபர்ல வந்து எலெக்ஷன் நடக்க போது EVM பிரச்சனையை வந்து நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக்கணும். EVMல வந்து எலெக்ஷன் நடத்தக்கூடாது, வாக்குச்சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கறத வலியுறுத்தி அங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வந்து போராடி ஆகணும். அங்க வந்து RJD, Congress, அதே மாதிரி வந்துட்டு CPI, CPM, CPI ML இது மாதிரியான முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து நேரடியாக போய் வந்து சந்திக்க போறோம். சந்திச்சு EVM பிரச்சனை கையில் எடுங்க. ஏன்னா வந்து பிஜேபி எப்படியாச்சும் இங்க வந்து இப்ப நிதிஷ்குமார் கூட்டணியில வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து அங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. நேரடியா பிஜேபி அரசாங்கம் வந்து அங்க எப்படியாச்சும் கொண்டு வந்துடணும், முதலமைச்சர் வந்து பிஜேபி முதலமைச்சரா இருக்கணுங்கிற அளவுக்கு எஃபர்ட் போட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் மோடி வந்து பகல்காம்ல வந்து தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. காஷ்மீருக்கு வந்து போகல, அவரு அங்க போய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கல, நேரடியா பீகார்ல வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து போறாரு. அப்ப எந்த அளவுக்கு வந்து EVMல ஃப்ராட் தனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிருக்காங்கன்னு பாத்துக்கலாம். ஏன்னா 2020ல வந்து நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தது மிகப்பெரிய அளவுல ஃப்ராட் தனம், EVM fraud தனம் தான். அதே மாதிரி 2024 நம்ம எல்லாருக்குமே தெரியும் 40ல 30 சீட் ஜெயிச்சோம்னு சொல்லி சொன்னாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நாங்க வந்து என்ன சூழல் அப்படின்னுச்சுன்னா நிதிஷ்குமார் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சனால மிகப்பெரிய அளவுல நிதிஷ்குமாருக்கு வந்து ரொம்ப எதிர்ப்பு. ஏற்கனவே 20 வருஷத்துக்கு மேல வந்து நிதிஷ்குமார் ஆட்சி, அதோட பிஜேபி கூட கூட்டணி வச்சனால மக்கள் ஃபுல்லாவே பெண்கள்ல இருந்து எல்லாருமே வந்து நிதிஷ்குமாருக்கு எதிராக வந்து ஃபுல்லா பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு பிஜேபி வந்து எங்க ஓட்டு கேட்டு போனாலும் மக்கள் ஓட ஓட துரத்துனாங்க பீகார்ல.
बीजेपी मुर्दाबाद, बीजेपी मुर्दाबाद, अमित शाह मुर्दाबाद, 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 अमित शाह मुर्दाबाद, मुर्दाबाद, अमित शाह मुर्दाबाद। आती भागो, अरे भाई, बीजेपी मुर्दाबाद, बीजेपी मुर्दाबाद, बीजेपी मुर्दाबाद। सब बोलो दलित भाई, सब बोलो SC ST OBC एकता जिंदाबाद, जिंदाबाद, SC ST OBC जिंदाबाद, जिंदाबाद। जय भीम, जय भीम।
அதே எலெக்ஷனுக்கு முன்னாடி 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி சூழ்நிலையா இருந்துச்சு. ஆனா 40ல 30 சீட் ஜெயிச்சு நிதிஷ்குமாரோட சப்போர்ட்டோட தான் இன்னைக்கு வந்து மத்தியில வந்து பிஜேபி ஆட்சி வந்து இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பீகார் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான மாநிலம். அந்த மாநிலத்துல வந்து கண்டிப்பா வந்து EVM எதிரான பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவுல வந்துச்சு அப்படின்னா அடுத்து நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களையும் வெஸ்ட் பெங்கால்ல, தமிழ்நாட்டுல, இது மாதிரி அடுத்தடுத்து வந்து தேர்தல்கள் வந்து நடக்க போகுது, யூபியில நடக்க போகுது. அங்க வந்து இது வந்து இவங்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் வந்து பீகார் வந்து அங்க போய் வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அங்க வந்து ஒரு முக்கியமான பிரச்சாரத்தையும் முன்னெடுக்க போறோம். எதிர்கட்சி தலைவர்களை சந்திச்சுட்டு EVMல வந்து எலெக்ஷன் நடத்தக்கூடாது, வாக்குச்சீட்டுல நியாயமா தேர்தல் நடத்தணும், கார்பரேட்டுகளுக்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கக்கூடிய 25 லட்சம் கோடி கடனை வந்து வசூல் பண்ணி அதுல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கு, அந்தந்த மாநில இளைஞர்களுக்கு அங்கங்க வேலை வாய்ப்பு உருவாக்கு. ஃபுல்லா வந்து இளைஞர்கள் வந்து மாநில மாநிலமா வந்து நாடு நாடா வந்து வேலை தேடி அலையக்கூடிய சூழ்நிலை தான். அது நாடு ஃபுல்லாவே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அதான் சூழ்நிலை, நாடு பூரா உள்ள இளைஞர்களுக்கு அதான் சூழ்நிலை. முக்கியமா வந்து பீகார் இளைஞர்கள் வந்து ஃபுல்லா எல்லா பக்கமும் இந்தியா பூரா வந்து மாநில மாநிலமா சுத்திட்டு இருக்காங்க. எந்த வேலை வாய்ப்பும் கிடையாது பீகார்ல. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கு. அதனால அங்க போய் வந்து இந்த ரெண்டு கோரிக்கையை முன் வச்சு மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா வந்து பிரச்சாரம் வந்து பண்ண போறோம். அதுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்க போறோம். கட் பண்ணி கட் பண்ணி தான் ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து ஸ்ட்ரைட் ட்ரெயின் வந்து கிடைக்கல. மதுரையில இருந்து சென்னை வந்து வந்தோம். அதுக்கடுத்து சென்னையில இருந்து விஜயவாடா ஆந்திரா வந்து வந்தோம். விஜயவாடால இருந்து இன்னொரு இடத்தம் ஆந்திர பிரதேஷ்ல வந்து விசாகப்பட்டினம் இன்னொரு இடத்துக்கு வந்து போனோம். அடுத்து அங்க இருந்து புவனேஸ்வர் ட்ரெயின் இங்கே வந்திருக்கோம். இங்க இருந்து வெஸ்ட் பெங்கால் அடுத்து ஹவுரா ஸ்டேஷன் வந்து போக போறோம். இன்னைக்கு நைட் வந்து ஹவுரால இருந்து கிளம்பி நாளைக்கு காலைல பாட்னா வந்து போய் சேர போறோம். எந்த ட்ரெயின் கிடைக்குதோ, அன்ரிசர்வ்டோ இல்ல சிட்டிங்கோ ஸ்லீப்பரோ என்ன கிடைக்குதோ வந்து அது மாதிரி வந்துட்டு இருக்கோம். இது வந்து கண்டிப்பா வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்து ஆகணும். ஏன்னா பிஜேபி வந்து மத்தியில வந்து ஆட்சியில தொடர விட்டோம் அப்படின்னா ஃபுல்லா வந்து மக்களை வந்து பிரிவினைங்கிற பேர்ல வந்து மக்களை ஃபுல்லா வந்து காலி பண்ணிடுவானுங்க. அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டிங்கிற பேர்ல வந்து ஃபுல்லா வந்து மக்களை கொள்ளையடிக்கிறது, அம்பானி அதானியை மட்டும் வளர்க்குற வேலையை பார்க்கறது, எல்லா இருக்கிற எல்லா தொழில்களையும் காலி பண்றது, எல்லா வேலை வாய்ப்புகளையும் காலி பண்றது, இதான் வந்து இவனுங்க வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா EVM காலி பண்ணி ஆகணும். பிஜேபி வந்து ஆட்சியில இருந்து வீழ்த்தணும் அப்படின்னா EVM காலி பண்ணணும். இந்த பிரச்சாரத்தை தான் வந்து பீகார்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து தொடங்க போறோம். மக்கள் வந்து இதுக்கு வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்ணணும்.